தெரியுங்க, நான் இங்க வந்து இவர் இருக்கிறாருங்களே செல்வங்காண்டியன், அதுல நான் இருந்தேனுங்க அப்படின்னு சொல்லி போட்டு அவர் இது பண்ணாரு. உங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னாரு. ஒண்ணும் வேண்டாம், இப்ப தங்குறதுக்கு வேணும், நீங்க முதல்ல சாப்பிடுங்க அப்படின்னு ரெண்டு சாப்பாடு கொடுக்குறாரு. இந்த மாதிரி அதன உடனே நீங்க நம்ம திருவாங்கூர் சத்திரம், அவர் கேரளாக்காரங்க, திருவாங்கூர் சத்திரம் இருக்குது, நீங்க அங்க போய் சொல்லி நான் உங்களுக்கு அந்த ரூம் எல்லாம் கொடுக்க சொல்றேன், வேண்டிய வசதி தரணும். அப்புறம் அங்க போனோம். அப்புறம் நான் இதுல எடுத்திருந்தேன் பாருங்க, இதுல திருப்பதியில நாங்க இதுல போயிருக்க போகும்போது ஒரு காசு, செம்பு காசு, ஒரு சதை தங்க காசு. அந்த காலத்துல அரசு வந்து ஒரு மூட்டையை எடுத்துக்கொண்டு உண்டியல போட்டு அவர் ஒண்ணு வச்சிருந்தாங்க. இப்ப குருநாதர் கொடுத்த ரசமணி ஒண்ணு வச்சிருந்தாங்க. இதை ரெண்டையும் அவர்கிட்ட கொடுத்தாங்க. இதை நீங்க வச்சுங்க, ஏன்னா என்னென்ன இடத்துல வச்சது, இந்த மணி உங்களுக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லிவிட்டு சில இதுகள் எல்லாம் அந்த மணியை பார்த்த உடனே பல காட்சிகள் பல இதுகள் தான் தெரிஞ்சது. அந்த சத்திரத்துல நம்மளுக்கு வேண்டிய வசதி எல்லாம் மரியாதை கிடைச்சது. இவர் அந்த செல்லங்கண்டில இருந்து இந்த எல்லாம் விவரம் சொன்ன உடனே நீங்க ஒண்ணுக்கும் பயப்பட வேண்டாங்க, நான் வேணுங்கிற அளவுக்கு இங்க சாப்பிடுங்க, சாப்பாடெல்லாம் கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லி எல்லா வசதியும் அங்க தன்னாலேயே வருதுங்க. அப்ப அவர் வேண்டியது இருந்தார். இப்ப அங்க நாதுராம்ங்கிற ஒரு வாட்ச்மேன் அந்த இதுக்கு அவர் வந்தாருங்க. நான் இந்த மாதிரி அப்ப நம்ம இந்த காசி இந்த ரோடு போகுது பாருங்க, ஆட்டை ஒட்டி போறதுல பார்த்தோன்னா கால் ஒரு பக்கம் இருக்குது, முண்டம் ஒரு பக்கம் இருக்குது, தலை ஒரு பக்கம், இந்த நாய்கள்லாம் இழுத்து போட்டு வச்சிருக்கோம். நைட்ல போயிட்டு காலையில போகும்போது இதெல்லாம் இழுத்து வச்சிருக்கோம். இந்த படகெல்லாம் ஓடமெல்லாம் இங்க வச்சிருக்குது. அங்க போனவன் ஒருத்தன் கால் ஆட்டிக்கிட்டு தூண்டில் போட்டு மீனை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பிரேதங்க நேர்ந்துகிட்டு இருக்குது, அந்த ஓரத்துல தூண்டில் போட்டு மீனை பிடிச்சிருக்கு. அப்பதான் இந்த உணர்வுடைய நிலைகள் பாவத்தை போக்குறதுக்கு என்னென்னலாம் செய்யறாங்க, எதெல்லாம் மிதந்து வருது அப்படிங்கிற வகையில் இது பண்ண உடனேதான் இக்கரையிலிருந்து அக்கறை பார்க்க போகும்போது ஆதிசங்கர ஒரு அரண்மனை இருக்குது, அங்க விநாயகர் கோவில் இருக்குது, அதை காட்டுறாங்க. ஆதிசங்கரில் ஏவல் பண்ண விட்டு அவர் ஜெயிச்ச ஒரு பாடு இதே ஆத்துக்கரையில தான் நீர் சமாதி வச்சாங்க இந்த கங்கையில அப்படின்னு காட்டுறாரு. அப்ப அந்த இதுகளை பார்க்கும்போது இந்த உணர்வு அது அக்கறையில இருக்குது, நான் இக்கரையில இருக்கிறேன். அந்த மடத்துக்கு பக்கத்துல பெரிய மணல் மேடு, இந்த ஆறு சம குறைஞ்ச ரெண்டு மூணு நாலஞ்சு அதுதான் அது பேர் நல்ல கங்கை.
அந்த இதுக்கு நேர பெரிய மணல் திட்டு இருக்குது, இதெல்லாம் படகுகள்லாம் போயிட்டு இருக்கு, நீ அங்க போய் தியானம் இருக்கணும்னு சொல்லி போட்டு குருநாதர் சொன்னபடி இந்த காலையில இதெல்லாம் பார்த்து போட்டு எல்லாம் சொல்லிவிட்டு அந்த நாதராம கிட்ட சொன்னணும். சொல்றதுக்கு முன்னாடி இங்க அந்த அட்ரஸ் எல்லாம் கொடுத்து நாராயணசாமிக்கு சில பேருக்கு இந்த பணம் எல்லாம் பணம் வந்துகிட்டு இருக்கும். இந்த திருவாங்கூர் சத்திரத்தை பேருக்கு அந்த பணம் வந்தவுடனே இந்த சாப்பாடு போட்டதுக்கெல்லாம் கொடுத்துட்டு கொஞ்சம் ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் அங்க வந்து சேர்ந்துருச்சு. இதெல்லாம் பார்த்தோன்னா பணம் வந்த உடனே நான் இதை வச்சுக்கப்பா நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி போட்டு, அப்ப நான் இந்த மணலை திட்ட சொல்லிட்டு நாங்க போய் தியானத்துக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னபடி போறோம். அப்பதான் அங்க நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் அந்த வேத சாஸ்திரங்களில், அதாவது சாங்கிய சாஸ்திரங்கள் கூறப்பட்டு காசி விஸ்வநாதன் என்ற நிறைய காட்டும்போது முஸ்லிம்கள் படையெடுத்து வந்து இந்த சிவ இந்த கோயிலை எப்படி அந்த சிலையை எடுத்து கிணத்துக்குள்ள போட்டாங்க, அதனுடைய உணர்வுகள் எப்படி ஆனது, இந்த தெய்வீகங்கிற வகையில் அந்த அந்த சாமியார் அவங்க பேர் நல்ல பேரு, அவங்க பேர் ஏதோ ஒரு நல்ல பேருங்க, ஆ அகோரி அகோரி ஆ அகோரி அகோரி அது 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 வந்து அவங்க எப்படி மாம்சங்களை சாப்பிடுறாங்க, அங்க சுட்டு வேகும்போது அவங்க கணக்கு பண்ணி இன்ன பிரேதம் வந்துருக்குதுன்னா கொஞ்சம் வயசா இருக்குன்னா அந்த பிரேதத்தை எடுத்துட்டு போயிடுறாங்க. அவங்க வர்றாங்கன்னா கொடுத்துடணும், அதை எடுத்துட்டு போறாங்க, அதை எப்படி சாப்பிடுறாங்க அப்படிங்கிறது இதெல்லாம் அந்த ஏழு நாளுக்குள்ள தெரியுது. பணமும் வந்துருச்சு. இதெல்லாம் அங்க நடக்க போகும்போது என்னென்ன நடக்குது, எப்படி எப்படி பிரேதங்களை தள்ளி விடுறத எடுக்கிறாங்க. அந்த அரிச்சந்திர காட்டுல அது வேகக்கூடிய அந்த அரிச்சந்திர காட்டுக்கு வர்றதை மட்டும் தனியா பிரிக்கிறாங்க. ஏன்னா அன்னைக்கு ஹரிச்சந்திர மகாராஜா அதை இருந்த காவல் காத்த இடம் அப்படின்ட்டு அங்க சொல்லி வச்ச உடனே இவங்க வர்றாங்கன்னா கொடுத்துட்றாங்க. பிரேதங்களை அடுக்கடுக்கா வச்சிருக்கிறாங்க. இது ஒண்ணு சுட்டு வெந்து வேகாத முன்னால வெந்த உடனே தள்ளி விட்டுறாங்க. அடுத்த கட்டையில வச்சு இது வேக வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சுற்று பக்கத்துல இருந்து ஒரு ஐநூறு மைலுக்கு பக்கம் கொண்டாடுறாங்க. அப்போ நான் வேக வைக்க போகும்போது இந்த பிரேதங்களை வந்த உடனே கேட்டா கொடுத்துட்றாங்க. அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா அவங்க எதுக்காக வேண்டி பூஜை செய்து உட்கார வச்சு மீண்டும் அந்த மந்திரங்களை சொல்லி நான் இதை பண்ண சொல்லி அதை அறுத்து அவங்க சாப்பிடுறாங்க. அதை நான் சொன்னது இப்ப நான் என்னைக்கோ பார்த்தது. அதுக்கப்புறம் வெகு நாள் கழிச்சு அந்த பத்திரிகையிலே வந்தது. நம்ம
சொன்னீங்க, மதுரையில் சொன்னீங்க.
இல்ல அதுக்கு முன்னாடி இங்க சொல்லி இருக்கிறாங்க, முதல்ல அதை சொல்லி இருக்கிறாங்க. நாம சொல்றதுக்கு ஆதாரம் இல்லாமலே இருந்தது. அப்புறம் வெகு நாள் கழிச்சுதான் இது ஏதோ ஒரு பத்திரிகையில வந்து அது வேற யாரும் இல்லை, நம்ம கேபிகே தான் தூக்கி வந்து பாத்தீங்களா சாமி நீங்க அன்னைக்கு சொன்னீங்க நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் தூக்கி வந்து காமிச்சாரு. இல்ல அதான் ஐம்பத்தஞ்சுல இந்த இதுகள் எல்லாத்தையும் போறாங்க, நடந்த காசியுடைய த இந்த நிலைகளை போராட்டையும் எடுத்து சொல்லியிருக்கு. ஆனா அன்னைக்கு நான் சொன்ன யாரா நம்புவாங்கன்னா நான் நம்ப மாட்டாங்க. அது நேரடியா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அனுபவம். அனுபவபூர்வமா போனோடனே நான் அங்க போய் இது பண்ணிட்டு இருக்கிறேன். அப்ப நாம வயசு எனக்கு அப்ப என்ன, நான் கம்மி தான் இப்ப பத்து இப்ப எழுபது ஆகுது. அப்ப பத்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்ப இருக்கும்? அதான் நாற்பது நாற்பத்தஞ்சுக்குள்ள இருக்கும். நம்ம பார்த்தோம்னா ஜம்முன்னு இருக்கும். இங்க சாமியை காணோம்னு வீட்டுல தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, காணாம போயிட்டாருன்னு வீட்டுல. இங்கே நாம இப்படி இருக்கிறோம், அங்க இங்க புலம்பல் இதையும் காட்டுறாரு, இங்க பார்த்தா இந்த நிலை. அப்போ இந்த இதுகளை வச்சு இங்க உட்கார்ந்து இது பண்ணிட்டு இருக்கணும். அப்ப நாதராமர்கிட்ட சொன்ன அவங்க என்ன சொன்ன, நீங்க போன உடனே இங்க இருக்கிற சாமியார் உன்னை பிச்சு கொன்னு சாப்பிட்டுவாங்களே, நீங்க எப்படி போறீங்கன்னு. அப்பதான் நாராயணசாமி அவங்க அட்ரஸ கொடுத்துட்டு, நீங்க ஏதாவது ஒண்ணுன்னா இந்த அட்ரஸ் கொடுத்துருங்க, இந்த பணம் வந்திருக்குது அப்படின்னு இந்த பழனி இந்த ஹோட்டல்காரர் ஐயர்கிட்டையும் அங்கேயும் கொடுத்துட்டு அந்த மடத்துலையும் கொடுத்து ஏதாவது ஒண்ணா நீங்க இதை தகவல் கொடுத்துருங்க, அப்புறம் வேணா பாத்துக்கலாம். ஏன்னா நான் போயிட்டா அவங்க என்ன தகவல் தெரியணுமில்ல செய்துங்கன்ட்டு. அவங்களுக்கு அப்போ இல்லைங்க நீங்க இப்படி வந்துட்டு போக கூடாதுங்க. நாங்க சரி உனக்கு டார்ச் பவர் உள்ளதை வாங்கி, நீ அப்படியே இருந்தாலும் கூட ஒரு கேமரா ஒண்ணு வாங்கி தர்றேன், நீங்க இருந்து பார்த்து படம் எடுத்துக்கோ. நீங்க படம் எடுக்கிறேன்னு சொல்றீங்க, நாளைக்கு என்ன கொண்டு போடுவாங்க அப்படிங்கிற. நான் இங்க வாழ்றவனுங்க, என்னை கொண்டு போடுவாங்க. அதனால இவங்களுக்கெல்லாம் ஒரு மடத்துல இது இருக்கிறாங்கன்னா அவங்களை பின்தொடர்ந்து ரவுடிகள் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. இல்லைன்னா அந்த மடத்தை காவல் காக்க முடியாது. மடத்துக்கு வர்றாங்கன்னு சொன்னா அந்த மடத்தை பொறுத்து தான் இருக்கும். இல்லைன்னா இவங்க இடைவெளியில வரும்போது நகை நட்டுருக்குன்னு அடிச்சு தண்ணியில தூக்கி போட்டுருவாங்க, காசை கொண்டு போடுவாங்க. காசி அவ்வளவு பெரிய முக்கியத்துவத்தை உண்டான ஸ்தலம். அதனால அங்க போன உடனே அங்க போய் உட்கார்ந்து தியானத்துல இருக்க சொல்றாங்க. உட்கார்ந்தவன்னா பார்த்தா ஓஹோ ஓஹோ அப்படின்னு சத்தம் போடுறாங்க, ஊ ஆங்குறாங்க. நம்மளை சுற்றி இந்த கம்பி ஒண்ணு இருக்கு, அதுல இது போட்டுக்கிட்டு அவங்களும் நிர்வாணமா இருந்துட்டு ஜால்ரா தட்டுறாங்க. அவங்களுக்கு வேட்டை கிடைச்சதுன்னு இந்த பாட்டுகளை பாடிட்டு பாட்டாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு சொல்லியிருப்போம், கொஞ்சம் லேசா கொஞ்சம் சுருக்கின்னு சொல்றேன், அதை சொல்ற நேரம் ஆயிடக்கூடாது. அப்பதான் பாட்டுகள் பாடி ஆட்டங்கள் ஆடி தட்டி அப்படி சந்தோஷமா குதிக்கிறாங்க. அப்போ பாரு அப்படின்னு வேடிக்கை பாக்குறார், உன்னை சாப்பிட போறாங்கடா அப்படின்னு, உன்னை சாப்பிட போறாங்க அப்படிங்கிறது கண்ண தியானம் எல்லாம் போச்சு. ஜல் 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 ஆட்டமும் பாட்டமும் பார்த்தோம்னா அவங்க நிர்வாணமா இருக்கிறாங்க, ஆயுதங்களும் வச்சிருக்கிறாங்க, தீட்டுறாங்க, அந்த பாட்டுகளை பாடுறாங்க. எப்படி இருக்கும், நாலு பேர் ஆடுறாங்க, ஒருத்தன் கட்டியை தீட்டுறாங்க.
அப்புறம் அவன் என்ன தெரிஞ்சதோ தெரியல, கல்கத்தா காளியா முன்ன பின்ன பார்த்திருப்பானா இல்லையோ தெரியல, காளி ரூபம் காட்சி கொடுக்குறவங்க கூற நிலைகள்ல காட்சி தெரியுதுங்க. பார்த்தா இவங்க ஆட்டம் எல்லாம் போச்சுங்க. அப்பதான் மாதாஜி மாப் கரோ ஜி ஜி ஹா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. இந்த அளவுக்கு ஊங்கி சத்தம் போடுறாங்க. அப்படியே விலகி நிக்கிறாங்க. அப்போ இவன் அங்கிருந்து நீ அந்த கேமரா படம் எடுன்னு சொல்லிச்சிரு, எடுத்து வச்சிரு அப்படின்னு. நான் கேட்டதுக்கு எடுக்கல அப்படின்ட்டாங்க. அந்த நேரம் நாங்க பார்க்கலைங்க. அப்புறம் அந்த இதை எடுத்து இந்த இதுகளை வச்சுட்டு எல்லாம் இது பண்ணாங்க. அப்புறம் இது பண்ணாங்க. அப்புறம்தான் அவங்க கிட்ட எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு, இது ஏன் செய்றீங்க, எதை செய்யறேன்னா கடவுள், நாங்க அந்த கடவுளை அடைய வேணும், பிறவியில்லா நிலையை அடையணும்னா பல சரீரங்களை நாங்க திங்கணும், அப்பதான் நாங்க கடவுளை அடையும் மார்க்கம் வரும். எனக்கு கடவுளிட்ட வட்டளைகள், அவனால் உருவாக்கப்பட்ட மனிதனாக உருவாக்கணும் உயர்ந்தவன், அதை நாங்க சாப்பிடணும் அப்படின்னு அவங்க சட்டங்கள். அதனால எங்களுக்கு சாப்பிட்டா கடவுள் எங்களுக்கு தரிசனம் கொடுக்குறான். நாளை இப்ப பாரு காளி தரிசனம் கொடுத்து நாங்க பார்க்கல, ஆனா அவங்களை சாப்பிட போறோம்னு சொன்னா காளியை கொடுத்தா உங்களை காக்குறோம், ஆனா நாங்க காட்சியை பார்த்தோம் இப்படி சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களுக்கெல்லாம் போன உடனே சில விஷயங்கள் அவங்களுக்கு என்னால் அப்ப ஜாஸ்தி இது பேச முடியாது. அப்புறம் ஆசீர்வாதத்தை ரெண்டு சொல்லிட்டு அவங்க பேசுற பாஷைக்கு நம்மளுக்கு அப்புறம் சொல்லிட்டு அப்புறம் அவன் காலையில நாலு நாலே காலுக்கு அங்கிருந்து ஒரு படகு, நான் சொன்ன கேட்டுக்கு படகு கொண்டு வந்தேன், ஏறிட்டு வந்தாங்க. பார்த்தேன் பார்த்தேன் எங்க நீங்க அவங்க இருக்கிறதெல்லாம் பார்த்தேன், படம் எடுக்கிறது எங்க இருக்குது முடியல, ரொம்ப தூரத்துல இருக்கு, இருட்டில் எடுக்கவும் முடியல அப்படின்னு நாங்கள் பிளாஸ் கொடுத்தாலும் கூட எடுக்காது, அவ்வளவு தூரத்துல இருக்கு, எடுக்க முடியல சொன்னா. அப்புறம் அந்த மடத்துல வந்துட்டு அப்புறம் தான் இங்க இருந்து இதை தெரிஞ்சிட்ட பிற்பாடு இங்கே அந்த எதிர்க்க இருக்கிற அரண்மனைக்கு போனேன். அந்த அரண்மனைக்கு பக்கத்துல தான் ஆதிசங்கரருக்கும் துவைதவாதிக்கும் அத்வைதத்துக்கும் உண்டான வித்தியாசத்தை அங்க வாக்குவாதங்கள் நடந்து அவரு ஏவல் பண்ணி வயிற்று வலி வர வச்சுட்டாங்க. அந்த வயிற்று வலி வர வைக்க போகும்போது அன்னைக்கு நடந்த நிகழ்ச்சிகள், அப்ப நீ இந்த யாக வேள்விகளெல்லாம் நடத்தினால்தான் இந்த வயிற்று வலி போகும், நீ இதை செய்யணும் அப்படின்ட்டு. அப்ப அவர் அதுக்கு விளக்கம் கொடுத்து இந்த உணர்வின் நிலையிலே மெய்ஞானிகள் காட்டிய உணர்வை எனக்குள் எடுத்து உயிரான நெருப்பில் இட்டு இந்த உணர்வின் தன்மை எனக்குள் பரப்பி நீ ஏவிய உணர்வை என்னால் சுட முடியும் அப்படின்னு அவரை இது பண்ணி அதவே எடுத்து அந்த இதுகளை சேர்த்து அந்த வயிற்று வலி நீக்கிறாங்க. அவருக்கு ஏவல் பண்ண இதை நீக்கிறாங்க. அப்ப நீக்கின உடனே இவனை விட்டால் நம்மளுக்கு மீண்டும் இதாகும் சொல்லி போட்டு அவரை இந்த படகுல இங்க வரப்போ போகும்போது கரையேற்றி இந்த பக்கம் விடுறேன்னு சொல்லி போட்டு அந்த கடல்ல இந்த இதுதான் இந்த இந்த கங்கையில அவங்க கமிட்டி நீர் சமாதி வச்சுட்டாங்க. அதுல இருந்து உங்களுக்கு ஆதி சங்கருடைய நிலைகள் தெரியாது. போனார் வந்தார்னு இருக்கு, அதுக்கப்புறம் சங்கரர் எப்படி போனான்னு தெரியாது. அப்ப அந்த உண்மையை சொல்லி அவர் எடுத்துக்கொண்ட வாங்க நிலைகளும் அந்த இடத்துல உண்மையை உணர்த்துறார். அது வந்து சாங்கியத்து சாஸ்திரத்தில் மூழ்கிய நிலைகள் கொண்டு, அதாவது அத்வைதத்தின் நிலைகளும் துவைதத்தின் உணர்வுகள் உருவத்தை காட்டி சாங்கியம் செய்து கடவுளிடம் வரம் கேட்பதும், அதாவது அத்வைதப்படி உண்மையின் உணர்வின் சக்தியை நினைவில் கொண்டு அது கவர்ந்து தனக்குள் அந்த உணர்வின் தன்மை உரையச் செய்வதும், உணர்வின் நினைவாற்றல் நாம் எவ்வாறு பெற வேண்டும் என்ற இந்த வாக்குவாத தன்மை அந்த இடத்துல உணர்த்துறாங்க. அப்பதான் அதை தெரிந்து கொண்ட பிற்பாடு ஆதி சங்கருடைய உண்மையை அங்கே உணர்த்துறாங்க. அப்போ அத்வைதம் துவைதம்ங்கிற போது நாம் சூட்சம நிலைகளை நாம் எதை எடுக்கிறோமோ நம் உணர்வின் தன்மையை நாம் உடலாக்கின்றது. அந்த உணர்வின் அணுவாக இயக்க போகும்போது விசிஷ்ட அத்வைதம் தனக்குள் அந்த உணர்வின் கிளர்ச்சியில் ஊனப்பட்டு அந்த உணர்வின் செயலாக்கங்கள் எப்படி இருக்கிறது. ஆனால் ஆதிசங்கரருக்கு ஏன் இந்த கதிங்கிற போது அவர் உடல் பற்றில்லை. ஆக விண்ணின் பற்றலை தனது குருவான அதாவது கோலமா மகரிஷி, கோலமா மகரிஷினா கோளின் உணர்வின் தன்மை அறிந்தவர். அதிலே உணர்ந்த விளைவின் உணர்வின் அணுவை உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரம் பெற வேண்டும் என்று நினைத்தவர். அந்த உணர்வின் ஆற்றலை தனக்குள் பெருக்கியவர். அதனால் அந்த உணர்வின் ஆற்றலை நாம் எவ்வாறு பெற வேண்டும் என்ற நிலையை அவர் உணர்ந்தவர், உடல் பற்றற்றவர். ஆக அந்த விண்வெளியின் அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வை பற்றுடன் பற்றியவர், அந்த பற்றுடன் அங்கே சென்றவர் என்ற அந்த இடத்துல குருநாதர் அங்க விளக்கத்தை கொடுக்கிறார். ஏனென்றால் கோலமா மகரிஷி இந்த ஏழ்மையில் இருக்கப்படும் போது அவர் பெற முடியாத இந்த சக்தியை ஆதிசங்கரர் உடலுக்குள் புகுந்து இந்த உணர்வின் தன்மை அத்வைத தத்துவத்தை பரப்பியவர்.
அதன்படி தனக்குள் விண்ணின் ஆற்றலை பெருகச் செய்தவர், அதன் துணை கொண்டு ஆதி சங்கரருக்கும் கிடைக்க செய்தவர் என்ற அந்த பேருண்மையை அங்க காட்டுறாங்க. ஏன்னா அனுபவபூர்வமா இப்ப நாம் என்ன செய்யறோம், ஆதிசங்கரர் என்ன செய்தான், கோலமா மகரிஷி என்ன செய்தான், நாம் என்ன தேடிக்கிட்டு இருப்போம். ஆனால் அந்த உண்மையை அந்த இடத்துல உணர்த்துறார். ஏனென்றால் அவர் இந்த இதை பற்றவில்லை உடலை, அந்த அருஞானி உணர்விட்டு ஏவலால் உண்டான நிலைகளை நீக்கிறார். பின் தன் உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி வின் செல்லுகிறார். அவங்கெல்லாம் இந்த சப்தரிஷி மண்டலத்தோட இணங்கிட்டாங்க. ஆனா அவருக்கு பின்னாடி என்ன செய்தது, இந்த உடல் பற்று உள்ளவர்கள் தான் துவைதத்தை தனக்குள் உருவாக்கி சாங்கிய சாஸ்திரத்தை செயல்படுத்தி இன்றும் இந்த புவியின் நிலைகளே பிறவியின் கடல்களை தான் நீந்துறாங்களே தவிர இந்த பிறவியை கடந்து செல்லும் மார்க்கம் இல்லை ஆதி சங்கரருக்கு பின். ஏனென்றால் அவர்களின் சீடர்கள் தான் பூரி சங்கராச்சாரியர், காஞ்சி காமகோடி, சிருங்கேரி. ஆனால் அவரை பின்பற்றிய நிலையில் துளியும் ஒட்டவில்லை. அவர் அவர் சாட்டிய அத்வைதத்தின் உணர்வை துவைதம் தன் உணர்வின் தன்மைக்கு உடலாக மாற்றும் நிலை அற்று போய்விட்டது. அது காலத்தால் அரசர் காலங்களிலே அதை அதன் நிலைகள் காலங்காலமாக நிலைத்து மெய்ப்பொருளை காணும் நிலைகளை மறைத்து இன்றும் மெய் உணர்வை காணாத நிலைகள் மறைந்து விட்டது. ஆகையினால் ஆதிசங்கரர் ஒளி நிலை பெற்றார். அவரின் உணர்வையும் நாம் பெற முடியும். அவர் கண்ட மெய் ஒளியின் உணர்வையும் பெற முடியும். அவருக்கு அந்த தாய் வழியில் தான் ஆதிசங்கரருக்கும் அந்த சக்தி பெற்றது. அந்த கங்கைக்கரையிலிருந்து இதை உணர்த்துறார். ஏன்னா கங்கை அதாவது காசி விஸ்வநாதன்கிற போது அது எவ்வளவு பெரிய உண்மைகள் அங்கு நடக்குது. நாம சாங்கியங்கள் செய்யப்பட்டு மோட்சத்துக்கு போகக்கூடிய இடமா தான் அங்க காட்டியிருக்கிறாங்களே தவிர மோட்சத்துக்கு போகும் மார்க்கங்கள் சாங்கியம் செய்துதான் போக முடியும் என்று சாஸ்திரப்படி அந்த மெய்ஞானின் உணர்வில் எங்கே வின் சென்றாரோ அவரின் உணர்வை இங்கே இடப்பட்டு அந்த உணர்வின் ஒளியின் தனக்குள் பெருக்கப்பட்டு அவன் சென்ற இடம் பெற வேண்டும். ஆசையின் உணர்வை நமக்குள் வளர்க்கப்பட்டு நாம் மீண்டும் பிறவி கடனை பற்றுடன் பற்றி இங்கே வரப்போகும்போது இங்கேதான் வரணும். ஆகையினால் ஆதி சங்கரரை பின்பற்றி சென்றவர்கள் அங்கே செல்லலாம். இப்ப என்ன சொல்லுவாங்க, சாங்கியத்தை செய்துவிட்டு சாஸ்திரத்தை படி செய்துவிட்டு கடைசி முடிவில் அவனை எண்ணிவிட்டால் நாம் அங்கே போய்விடும். இங்கே இந்த சாங்கியத்தால் நாம் பெற முடியும் என்ற தன்னம்பிக்கையில் வரப்படும் போதுதான் இந்த பற்று மீண்டும் இங்கேதான் வரும். இதை போன்ற உண்மையை நமது குருநாதர் காட்டியனால் தான் நாம் அந்த மெய் வழி சென்ற அந்த மகிழ்ச்சியின் உணர்வுகளை நமக்குள் வளர்த்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகள் எதுவாகினும் நம்முள் இணைந்திடாது, செயல்படாது. அதை அடக்கி உணர்வுகள் பெற்றவர்கள் தான் உணர்வின் ஒளியானவர்கள். அதனால நாம் அதை பெற முடியும். அதனால இப்போ உங்ககிட்ட ஒவ்வொன்றிலையும் நாம் குணங்களில் வாழ்க்கையில் வரும்போது எதிர்கொண்ட நிலைகளில் வெறுப்பு விருப்பு என்ற உணர்வு வரும்போது அதை அக்காலங்களில் எல்லாம் அந்த மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும் என்ற உணர்வினை நாம் கண்கொண்டு பிறர் செய்யும் தவறுகள் நம் ஆன்மாவில் வந்துவிட்டால் அதை நம் உயிர் ஜீவாணுவாக மாற்றும். அது மாற்றும் தருணத்தில் மகிழ்ச்சியின் உணர்வை நாம் இணைத்து அது ஜீவ ஆன்மாவுடன் இணைக்கப்படும் போது நாம் எப்படி ஒரு புது செடிகளை சக்தி வாய்ந்த நிலைகளை அணு செல்களை இணைத்த பின் அது மாறுகின்றதோ அதே போல நாம் அந்த உணர்வை சேர்த்து இணைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு முன் நம்மளுக்கு பழக்கம் இல்லை. இப்போதாவது முந்தி பதிவு செய்த உணர்வின் எண்ணங்கள் வரும். அந்த எண்ணங்கள் வரும்போதெல்லாம் இதை சேர்த்துக் கொள்ளும். இரவிலே தூங்கச் செல்லும் போதெல்லாம் இதை வளர்த்துக் கொள்ளுங்க. காலையில் எழுந்திருக்கும் போதெல்லாம் அந்த மெய்ஞான உணர்வை நமக்குள் வளர்த்துக் கொண்டு உணவாக கொடுத்து பழகும். உணவு உட்கொள்ளும் போதெல்லாம் அந்த நினைவினை நமக்குள் கூட்டிக் கொள்ளும். வெளியிலே செல்லும் போதெல்லாம் இந்த நிலைகளை செல்லும். தொழிலில் அமரும் போதெல்லாம் அந்த மகிழ்ச்சியின் உணர்வை பெறச் செய்யும். அந்த மகிழ்ச்சியின் அருள் உணர்வு இங்கே படர வேண்டும், மலரை போல மனம் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வினை இணைக்கப் போகும்போது எத்தொழிலும் எதிலையுமே நாம் இதை இணைத்துக் கொள்ளுவோம். அப்போ அதை பற்றுடன் பற்றும் போது நமக்குள் அந்த பற்றின் தன்மையை நமக்குள் வளரும் தன்மையும், இந்த உடலை விட்டு அகன்றால் நாம் சேமிக்கும் சக்தி பேரானந்த பெருநிலையான பெரும் செல்வம், அதை நாம் பெறுறோம். அதற்குத்தான் இப்போ உங்களை ஒவ்வொன்றையும் இணைத்து இப்போ சிறிது நேரம் தியானித்து விட்டு உணவை அருந்தி விட்டு நேற்றை போன்று இன்றும் ஏழு மணிக்கு தொடர்வோம். ஏன்னா ஒவ்வொரு உயர்ந்த நிலையை அதை நாம் தெரிந்து கொண்டால்தான் சாமி என்னமோ லேசா சொல்றேன்னு நினைக்கலாம். இது அனுபவ ரீதியிலே நீங்க பெறக்கூடிய தகுதியை பெற செய்ய வேண்டும் என்பதற்குத்தான். ஏன்னா இதுவரை நீங்க எடுத்து பழகிட்டீங்க. அதை எப்போதும் நீங்க அந்த மகிழ்ச்சினார் சக்தியை எடுத்து உங்களுக்குள் அந்த மெய் ஞானியின் உணர்வுகளை வளர்த்து இந்த நாம் அதை பற்றுடன் பற்றும் நிலையை உருவாக்குதல் வேண்டும். இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகளை பற்றற்றதாக மாற்றிக்கொண்டே வரணும்.